வணக்கம் இது கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையம் நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன் விதிப்பலன் அறிவோம் வெற்றிகளை குவிப்போம் இன்று பதினேழு இரண்டு இராயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் சித்திரை நட்சத்திரம் இன்றைய திதி நாள் முழுவதும் பஞ்சமி திதி இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் சித்திரை நட்சத்திரம் இன்றைய திதி நாள் முழுவதும் பஞ்சமி தீதி இன்றைய ராகு காலம் காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து மணி வரை யமகண்டம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை மாலை ஒரு மணி முதல் மூன்று மணி வரை இன்றைய ராசி கும்பராசி கும்பராசி அன்பர்கள் புது முயற்சி புது காரியங்கள் தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும் இன்றைய ராசி பலன் மேசராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் பாதிப்புகள் உண்டாகும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பெயர்க்கக்கூடிய ஓர் நல்ல நாள் மிதனராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை கடக கடகராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தைப் பற்றிய பயம் அதிகரிக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு மன கவலைகள் உண்டாகும் துலாம் ராசி அன்பர்கள் எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும் ராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் தாமதம் ஏற்படும் ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள் மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் ஆதரவு பெருகும் கும்பராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள் மீனராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள் இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும் இந்த நாள் இணைய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதர் நிலையத்தின் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன்